தலைவர் வருவதை நுண்ணிப்பாக பார்க்குறான் பார்த்துட்டு இந்த அம்மா கூட சைடில் ஒரு அம்மா தலைவருக்கு கையசிக்கிறாங்க அப்படியே வண்டி தலைவர் வண்டி மூவ் ஆகுது மூவ் ஆனோடனே இவன் பாருங்கள் அப்படியே போய் பொறுமா போகிறான் ஆள் இல்லாத வண்டி எந்த டிராஃபிக்குமே இல்லை ஆனால் போய் வண்டி போய் நிறுத்திடுறாம்பார் வண்டி நிறுத்திவிட்டு தலைவர் வண்டிக்கு முன்னால் நிறுத்தி பம்புக்கு இழுக்கிற பாருங்க பம்புக்கு இழுத்துட்டு தலைவர் வண்டிக்கும் அவன் வண்டிக்கும் பாருங்க கேப்பு ரொம்ப கேப் இங்கே பாருங்கள் காவல்துறை அதிகம் என்றைக்குமே முன்னாடி இருப்பாங்க அன்னைக்கு தலைவர் வண்டி முன்னாடி போனதால் அவங்க தான் ஓடையிறாங்க இவன் சைடில் போட்டு பாருங்கள் பிரச்சனை எழுப்பு தலைவர் வண்டிக்கு போகிறாம்பருக்கு சண்டை வாங்குறாம்பருக்கு போயிட்டு அப்போ காவல்துறை அதிகாரி வந்து சொல்கிறாங்கப்பா தலைவர் இருக்காப்பா எந்த தலைவர் இருந்தால் என்ன என்று அவன் கேள்வி எழுத்து சண்டை வாங்க ஆக்ரோஷமாக திட்டுறான் அப்போ அங்கே நிர்வாகிகள் எல்லாரையும் சமாதானப்படுத்தி காவல்துறை அதிகாரிங்கப்பா உடுப்பா பா நீ போப்பா வண்டி எடுத்துன்னு சொல்கிறாங்க